அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் வரும் சித்திரை ஒன்றாம் தேதி குரோதி வருடம் ஆரம்பமாகும் முதல் தேதியே அதாவது வரும் ஏப்ரல் பதினான்காம் தேதியிலிருந்து மே பதிமூன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது நாட்களுக்கு மேஷ மனையில் சூரிய பகவான் உச்சமடைஞ்சி பலமா சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த உச்ச சூரிய பயிற்சி உங்க ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்குங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க

ஏழாம் பாவகத்துல உச்சமடைஞ்சி பலமா சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் முப்பது நாட்களுக்கு அதாவது சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து சித்திரை முப்பதாம் தேதி வரைக்கும் துலாம் ராசி அன்பர்கள் இதுவரைக்கும் இருந்த மிகப்பெரிய பிரச்சனைகள் துன்பங்களிலிருந்து வெளிவரக்கூடிய பிரமாதமான காலகட்டம் இந்த சுத்திரை மாதம் நீங்க யாருங்கிறத உங்களை சுத்தி உள்ளவங்க புரிஞ்சிக்க கூடிய தெரிஞ்சுக்க கூடிய ஒரு பிரமாதமான காலகட்டம் இந்த சுத்திரை மாதம் தான் நீங்க யாருங்கிறத மத்தவங்களுக்கு நிரூபிச்சு காட்டுவீங்க இந்த காலகட்டத்துல நிமிர்ந்த நடையோடையும் பார்வையோடையும் நன்னடத்தையோடையும் இந்த காலகட்டத்துல நீங்க பிரகாசமா இருக்க உண்மை ஒரு சில நேரங்கள்ல நம்ம பண்றது கரெக்டா நம்ம யோசிக்கிறது கரெக்டா நம்ம செய்யறது சரியா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் ஒரு சிலருக்கு கடந்த காலகட்டங்கள்ல வந்திருக்கும் அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு காணக்கூடிய ஒரு பிரகாசமான காலகட்டம் இது இது வரைக்கும் நீங்க செஞ்ச நிறைய தவறுகளை திருத்திக்க கூடிய காலகட்டம் சூரியன் இப்ப தனிச்சை இல்லாம குருவோட சேர்க்கை பெற்று உங்க ராசியையே பாக்குறது கூடுதல் விசேஷம் எப்பவுமே உச்ச பார்வைக்கு ஒரு தனி மரியாதை உண்டு ஒரு தனி பவர் உண்டு அந்த விதத்துல உச்ச சூரியன் உங்க லாபாதிபதி சூரியன் உங்க ராசியையே பார்க்கிறார் அப்போ தீவினைகள் அனைத்தும் விலகி உங்க வாழ்க்கையில நிறைய நல்லது நடக்கும் செவ்வாயோட வீட்டுல உங்க லாபாதிபதி அமர்ந்து உங்க ராசிய பார்க்கிறார் அப்போ நிறைய வாழ்க்கையில நிறைய உயர்வை கொடுக்கும் நல்ல முன்னேற்றத்தை நினைத்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நடக்கும் ஒரு சில துலாம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட காலமா ஒரு விவாகரத்து கேஸ் போயிட்டே இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல டிவோர்ஸ் கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா டிவோர்ஸ் கிடைக்கும் அதே மாதிரி ஒரு சிலருக்கு திடீர் திருமண ஏற்பாடுகள் இந்த காலகட்டத்தில் சாதகமாகும் திருமண அமைப்புங்கிறது இந்த காலகட்டத்தில் மிகப்பெற மாதமா இருக்கு அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கான அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தான் இருக்கு நீண்ட காலமா குழந்தை பிறப்பு இல்லாம தடைப்பட்டு இருக்க துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம்ங்கிறது சாதகமாகவே இருக்கும் கிட்டத்தட்ட இது ஒரு ஆஃபர் பீரியட்னே சொல்லலாம் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு மாதம் ஆஃபர் பீரியட்னே சொல்லலாம் துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது புத்துணர்ச்சியோட செயல்படுவீங்க இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி அன்பர்கள் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு அதில் வெற்றி காண்பாங்க கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தடங்கல்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல விலகும் கடந்த காலகட்டத்துல எந்தெந்த விஷயங்களையெல்லாம் நீங்க செய்யணும் நினைச்சிருப்பீங்க ஆனா செய்ய முடியாம தடைப்பட்டுகிட்டு இருந்ததோ அந்த விஷயங்களை எல்லாம் எடுத்து செஞ்சு அதுல வெற்றியும் முன்னேற்றமும் காணக்கூடிய அமைப்பு இது ஒரு சிலருக்கு வேலையே இல்லாம இருந்திருக்கும் அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல வேலை வாய்ப்புகள்ங்கிறது மிக சாதகமா பிரமாதமாவே இருக்கு அதே மாதிரி ஒரு சிலர் ஏற்கனவே இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற ஒரு பெஸ்டான வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமா நல்ல ஒரு பெஸ்டான ஜாப்ங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் வெளியூர் செல்லக்கூடிய அமைப்புகள்ங்கிறது இந்த காலகட்டம் பிரமாதமா இருக்கு ஒரு சிலர் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் மாணவர்கள் இந்த காலகட்டத்துல வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய அமைப்புகளை துலாம் ராசி அன்பர்கள் இந்த வெளிநாட்டில் தங்கி வேலை செய்யக்கூடிய அமைப்பு ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல ஆன்மீக சுற்றுலா இன்ப சுற்றுலா இதெல்லாம் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஆன்மீக நாட்டம் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும் ஒரு தெளிவான மைண்ட் செட் இல்ல முடிவெடுக்க முடியாம ஒரு குழப்ப நிலை இருந்துகிட்டே இருக்குங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நீங்க ஒரு முடிவெடுத்தா சரியா இருக்கும்னு மத்தவங்க சொல்ற அளவுக்கு நீங்க சரியான ஒரு பாதையில யோசிப்பீங்க உங்க சிந்தனைகள் செயல்திறன் எல்லாமே இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும் முக்கியமான விஷயம் இது வரைக்கும் கடந்த காலகட்டத்துல சம்பாதிச்ச பணத்தை சேமிக்க முடியாம தடுமாறிக்கிட்டு இருந்த இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல சேமிப்புங்கிற விஷயம் நிச்சயம் சாதகமாவே இருக்கும் நிறைய துலாம் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல சேமிச்சு வைக்க ஆரம்பிப்பீங்க இனி தொட்டதெல்லாம் வெற்றியா தான் இருக்க போது ஏன்னா ஒரு கிரகம் உங்க ராசியை பார்த்தாலே பெரிய விஷயம் ஆனா மூன்று கிரகங்கள் இணைந்து உங்க ராசியை பார்க்க போது கூட்டு கிரகங்களுடைய பார்வை உங்க ராசியின் மீது பதிந்து துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றகரமான அளவில்லாத ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இதுவரைக்கும் நீங்க எதிர்பார்க்காத மிகப்பெரிய முன்னேற்றத்தை இந்த குரோதி ஆண்டின் முதல் மாதமான சித்திரை மாதம் முழுவதுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு கொடுக்க போது திடீர் அதிர்ஷ்டம் எதிர்பாராத அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல துலாம் ராசி அன்பர்களுக்கு லாபங்கள் உங்களுக்கு போது நீங்க என்ன சரி இந்த ாலும்லகட்டத்துல லாபம் உங்களுக்கு அதிகரித்து இருக்கும் ஒரு சில துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும் நீங்க ஆனா இருந்தா உங்க மனைவி மூலமாவோ நீங்க பெண்ணா இருந்தா உங்க கணவன் மூலமாவோ இந்த காலகட்டத்துல லாபங்கள் அதிகரிக்கும் திருமணத்துக்கு முன்பு ஏழையா இருந்தவங்க கூட திருமணத்துக்கு பின்பு கடந்த காலகட்டங்கள்ல திருமணம் அனுப்பலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் சகல பாக்கியங்களையும் சௌபாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் வண்டி வாகன சேர்க்கை இருக்கும் அசையும் அசையா சொத்து சேர்க்கைங்கிறது இந்த காலகட்டத்துல நிச்சயம் பிரமாதமா இருக்கும் கடந்த காலகட்டங்கள்ல உறவினர்கள் உங்களை மதிக்காம இருந்தாங்க இல்லையா உங்களை அவமானப்படுத்தி இருக்கலாம் அது எல்லாமே மாறப்போது உறவினர்கள் இந்த காலகட்டத்தில் தேடி வந்து பேசுவாங்க உறவினர்களோடையும் சரி அங்காளி பங்காளி வகையிலையும் சரி நல்ல பாண்டிங் இந்த காலகட்டத்தில் இருக்கும் மூத்த சகோதர உறவோட இருந்த மனஸ்தாபங்கள் கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் மூத்த சகோதர வகையில் அனுகூலங்கள் உண்டாகும் வீட்டில் முக்கியமா சுப நிகழ்ச்சிகள் இந்த காலகட்டத்தில் நடக்கும் அமைப்புகள்ங்கிறது சாதகமாகவே இருக்கு சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் பரமாதமா இருக்கு நீங்கள் நீங்க உங்க சுப சுபகாரியங்கள் செய்வீங்க அல்லது சுபகாரியங்கள்ல அடி செடி கலந்துக்கிற அமைப்புகளை கொடுக்கும் சமுதாயத்துல உங்க மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் உங்களை நாலு பேர் மதிச்சு பேசுவாங்க உங்க பேச்சுக்கு அடுத்தவங்க மரியாதை கொடுப்பாங்க பிரச்சனையிலிருந்து நிறைய பிரச்சனைகளில் இருந்து இந்த காலகட்டத்துல வெளிவரக்கூடிய அமைப்புகள் துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டு தொட்டதெல்லாம் வெற்றி காணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் மகாலட்சுமி உங்க வீட்டுல குடியிருக்க போறாங்கிறது தான் உண்மை தன வருமானம் பொருளாதார உயர்வு பணவரவு அதிகரிக்கும் அதே மாதிரி நீண்ட காலமா கடன் தொந்தரவுல இருந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கடனை முழுவதுமா அடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு கடவுளுடைய அனுகிரகம் இருக்குங்கிறதுக்கு முதல் சாட்சியே இந்த சூரிய பயிற்சியினால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் தான் சொல்லணும் இனிமே அடுத்தவங்களை நம்பி இல்லாம சுயமா செயல்பட்டு பெரிய முன்னேற்றத்தை நீங்க அனைத்தும் விலகும் நோய் நொடிகள் விலகும் மன அழுத்தம் இந்த காலகட்டத்தில் குறையும் பிரிவினைகள் நீங்கும் செல்வ சேர்க்கை இருக்கும் குழந்தைகளால மகிழ்ச்சி அதிகரிக்கும் மேற்படிப்பு படிக்கக்கூடிய அமைப்புகளை துலாம் ராசி மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்துல கொடுக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஆஃபரான காலகட்டத்தை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில எட்ட முடியாத ஒரு உயரத்தை சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை நிச்சயம் நீங்க அடைய முடியும் நீங்க எந்த வேலை பார்த்தாலும் சரி அந்த மிக பெரிய முன்னேற்றம் இருக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும் உங்க சிந்தனைகள் செயல்கள் எல்லாமே இருக்கும் உங்க பெரிய முன்னேற்றத்தை நீங்க அடைய போறீங்க மேலும் நல்லது நடக்க முருகப்பெருமான வணங்கனீங்கன்னா மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிச்சயம் இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்